கங்கைகொண்ட சோழபுரம் ராஜராஜ சோழன் மகன் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட கோயிலாகும். தன் தந்தை தஞ்சாவூரில் கட்டிய கோயிலைப் போல் கங்கை கொண்ட சோழபுரத்திலும் பெரிய கோயிலை கட்டினான். தஞ்சாவூர் போலவே சிவனுக்கு பிரகதீஸ்வரர் என்றும் அம்மனுக்கு பெரியநாயகி என்றும் பெயர் சூட்டினான். கோவில் கும்பாபிஷேகத்திற்கு தன்னிடம் தோற்ற மன்னர்களை கங்கையிலிருந்து தண்ணீரை தலையில் சுமந்து கொண்டு வர செய்து அபிஷேகம் செய்தான். இதனால் இந்த கோயிலுக்கு கங்கை கொண்ட சோழபுரம் என பெயர் வந்தது. ராஜராஜ சோழனுக்கும் திரிபுவன மாதேவிக்கும் மார்கழி திருவாதிரை அன்று பிறந்தவன் ராஜேந்திர சோழன். கிபி ஆயிரத்தி பன்னெண்டு முதல் ஆயிரத்தி நாற்பத்தி நாலு வரை கடல் கடந்து பல நாடுகளை வென்றதால் இவனுக்கு கடாரம் கொண்டான் என்ற பட்டம் கிடைத்தது. இந்த கோயில் அரியலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஜெயங்கொண்டத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஒரே கல்லால் ஆன மூலவர் பிரம்மாண்டமாக அருள் பாலிக்கிறார். தஞ்சாவூரில் உள்ள லிங்கம் ஆணின் அம்சமும் இங்கு உள்ள லிங்கம் பெண் அம்சமாகும். இங்கு உள்ள நந்தி தஞ்சாவூர் கோயில் நந்தியை விட பெரிய நந்தியாகும். இந்த நந்தி முழுவதும் சுண்ணாம்பு கற்களால் கட்டப்பட்டது. தினமும் பகலில் இந்த நந்தியின் மீது சூரிய ஒளி பட்டு அந்த ஒளி கருவறையில் உள்ள லிங்கத்தின் மீது பிரதிபலிப்பது மிகவும் சிறப்பு. மூலஸ்தானத்தில் உள்ள விளக்குகளை அணைத்துவிட்டு இருட்டில் லிங்கத்தை பார்த்தால் மிகவும் அற்புதமாக அந்த ஒளி தெரியும் வகையில் அமைத்துள்ளனர். இந்த கோயில் முழுவதும் பாறாங்கற்களால் ஆனது. கோபுர கலசத்தின் நிழல் கீழே விழுவது கிடையாது. கருவறையில் உள்ள லிங்கத்தின் அடியில் சந்திரகாந்த் கல் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இதன் சிறப்பு என்னவென்றால் வெயில் காலத்தில் வெப்பத்தை குறைத்து குளிர்ச்சியை கொடுக்கும், குளிர்காலத்தில் குளிர்ச்சியை குறைத்து இதமான வெப்பத்தை தரும். இந்த கோயிலை சுற்றி எண்ணற்ற சிற்பங்கள் உள்ளன. கங்கை கொண்ட சோழபுரமானது மிகப்பெரிய லிங்கத்தை கொண்ட கோவிலாகும். இந்த கோவிலில் உள்ள லிங்கத்தின் அடி பதிமூணு புள்ளி அஞ்சு அடி உயரமும் அறுபது அடி சுற்றளவும் கொண்டுள்ளது.
இங்குள்ள நவக்கிரகம் மற்ற கோயில்களைப் போல இல்லாமல் ஒரே கல்லில் தாமரைப்பூ வடிவில் மிகவும் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு அதிகமான பெயர்கள் உள்ளன. பண்டைய காலத்து புலவர்கள் கங்காபுரி, கங்கை நகர், கங்காபுரம் என்று அழைத்தனர். ராஜேந்திர சோழன் முதலில் துர்க்கையை வழிபாடு செய்த பின்னர்தான் சிவனை தரிசிக்க செல்கின்றனர். இந்த கோபுரத்தின் உயரம் நூற்றி எண்பது அடி உயரமாகும். கோயில் கோபுரம் கீழிருந்து நூறு அடி உயரம் வரை அகலமாகவும் அதன் பின்னர் எண்பது அடி உயரம் குறுகலாகவும் கட்டப்பட்டுள்ளது. கோபுர கலசத்தின் நிழல் கீழே விழுவது கிடையாது. தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு அடுத்தபடியாக இக்கோயில் விமானம் தமிழகத்தில் பெரிய விமானமாகும். ஐப்பசி மாதம் பௌர்ணமி தினத்தில் இங்கு பல வருடங்களாக மிகவும் சிறப்பாக அன்னாபிஷேகம் நடந்து வருகிறது. நூற்றுக்கணக்கான மூடை அரிசியை வேக வைத்து மூலவராக இருக்கும் பிரம்மாண்டமான லிங்கம் மூடும் அளவிற்கு சாதத்தினால் அபிஷேகம் செய்வார்கள். அன்றைய தினம் காலை ஒன்பது மணி முதல் மாலை நாலு மணி வரை இந்த அபிஷேகம் நடக்கும். இந்த அன்னத்தை ஓடும் தண்ணீரில் கொட்டுவது வழக்கம். அன்னத்தில் கதிர்கள் ஊடுருவி இருக்கும். இதை சாப்பிட்டால் அதன் சக்தியை தாங்கும் வலிமை நமக்கு கிடையாது. இந்த கோபுரம் சோழர் கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. தினமும் ஆயிரக்கணக்கோர் வந்து செல்லுகின்றனர். இக்கோயில் முழுவதும் பாறாங்கற்களால் ஆனது. இங்கு உள்ள லிங்கம் தமிழகத்தின் பெரிய லிங்கமாகும்.
இதுதான் சிம்ம கிணறு. கும்பாபிஷேகம் செய்த தண்ணீரை இந்த கிணற்றுக்குள் தான் வடிய செய்தான். கிணற்றுக்குள் செல்வதற்கு இந்த சிங்கமுக வாயில் வழியாக, படிக்கட்டின் வழியாக வலதுபுறமாக உள்ளே சென்று கங்கை நீரை தலையில் தெளித்துவிட்டுதான் ராஜேந்திர சோழன் கோயிலுக்குள்ளே செல்வான். இப்பொழுது யாருமே உள்ள செல்ல முடியாது.